அசோகவனத்தில் அனுமன் சீதையை தேடி தூது போயிருக்கும்போது ராவணன் அனுமன் வாலில் துணியை சுற்றி தீயை வைக்க சொல்கிறாரு. வாலில் வச்ச தீ வந்து அனுமனுக்கு குணமாயிருச்சு. ஆனால் இலங்கை வேந்தன் அவருடைய வாயால் அனுமனை வந்து திட்டுறாரு. குரங்கேன்னு இழிவாக பேசிய வார்த்தை வந்து அனுமன் மனசுலையே ஆறாமல் காயப்படுத்திருச்சு. இதனால் ஒருத்தவங்கள வந்து நெருப்புனால் சுட்ட புண் வந்து நம்மளுக்கு வந்து ஆறிரும். பிறர் மனது கஷ்டப்படுற மாதிரி பேசுகிற வார்த்தை வந்து எப்பயுமே ஆறாதுன்னு வள்ளுவரும் சொல்கிறாரு. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. தீயினால் நெருப்பினால், சுட்ட கொளுத்திய, புண் காயமானது, உள்ளாறும் மனதினுள்ளே ஆறும், நாவினால் நாக்கினால், சுட்டவடு கொளுத்தப்பட்ட தழும்பானது, ஆறாது மனதில் எப்போதும் இடைவிடாமல் அழியாது இருந்து துன்பம் செய்யும். இதில் இந்த குறள்லேருந்து ஒரு கேள்வி கேட்குறேன். ஆறுவதும் ஆறாததும் எவை அப்படின்னு திருவள்ளுவர் கருதுறத கீழே கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். Thank you.